அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் வாங்குவோம். ஃபுல்லாகவே இந்த பெயிண்ட்டை நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி மிக்ஸ் பண்ணுறது ஒரு சின்ன வீடியோவை பார்க்கலாம். இது வந்து நம்ம ஃபுல்லாகவே கம்ப்யூட்டரில் சிஸ்டத்தில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஊற்று பாருங்கள், இதுதான் ஸ்டெய்னரு. இதுக்கு முன்னாடி வச்சது வந்து பேஸு. இந்த பேஸ் பெயிண்ட்டை வந்து கரெக்டாக ஸ்டெய்னர் இந்த அளவுக்கு நீங்கள் அதில் கம்ப்யூட்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எந்த கலர் கேட்குறோமோ அந்த கலர் வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் தான் interior, இந்த கலர் வந்து interior இருந்தாலும் சரி, அவுட்ரு கலர் இருந்தாலும் சரி, ரெண்டுமே எந்த கலர் இருந்தாலும் மிஷினில் தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிஷினில் தான் அந்த கலர் கலப்பாங்க. ஃபுல்லாகவே இது கலர் கலந்ததை வந்து அதன் பிறகு நம்ம நல்லா ஷேக் பண்ணி அதை கலர் மிக்ஸ் பண்ணிடலாம். இது பெரிய பேக்கெட்டாக இருந்தால் இன்னொரு மிஷின் ஒன்று இருக்குது, அதில் வச்சு மிக்ஸ் பண்ணுவாங்க. இது நம்ம 1 லிட்டர் இருந்ததுக்காக நம்ம வந்து கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையால் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ பேஸ் வந்து நம்ம அதுக்கப்புறம் ஆரஞ்சு பேஸ், ஆரஞ்சு கலரில் நம்மளுக்கு வந்து அந்த பேஸில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 7957 நம்பர் வந்து நீங்கள் எந்த நம்பர் கலர் பிடிக்குதோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலர் வாங்கிங்க. அது எல்லா கலரும் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கலர் கிட்ட இருக்குது. எல்லாமே நீங்கள் எது பிடிக்குதோ அதை வாங்கி மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்க. இதை பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து நம்ம வந்து 1 லிட்டர் இப்போ தேவையான அளவுக்கு நம்ம ஒரு பார்டர் மாதிரி மிக்ஸ் பண்ணி அதில் அடிக்க போகிறோம். அதனால் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் பாதி மட்டும் எடுத்துக்கணும். 1 லிட்டரில் வந்து வாட்டர் எவ்வளோ மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு 300 ml to 350 ml தான் வாட்டர் மிக்ஸ் பண்ணணும். அதேமாதிரி நீங்கள் வந்து வால் எந்த கண்டிஷன் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா பண்ணிங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது இதை பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர், இது எமுல்ஷன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், செகண்ட் லேயர் 2 லேயர் போடணும். இதில் என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம்னா வாட்டர் மட்டும் தான், வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேரோட டவுட் என்னென்னா இதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணலாமா, தின்னர் மிக்ஸ் பண்ணலாமா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. எப்பயுமே வந்து இன்டீரியராக இருந்தாலும் சரி, exterior இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்கும் ஒரே mixing தான். வாட்டர் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணணும், வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது அது ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நீங்கள் வந்து <coughs> சில பேர் வந்து தெரியாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தின்னர் மிக்ஸ் பண்ணுறது போன அந்த மாதிரிலாம் பண்ணிவிடுவாங்க. அதுமாதிரி பண்ணக்கூடாது. எப்பயுமே வந்து நம்ம வாட்டர் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணணும். அது 1 லிட்டருக்கு நம்ம தகுந்த மாதிரி தண்ணி எடுத்து நீங்கள் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கலர் லெவல் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரே கோட்லேயே பேஸ் பண்ணி கவர் பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். அது நீங்கள் வந்து வாட்டர் வந்து நீங்கள் அதிகமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா அது வந்து கவர் ஆகாது. ஏன்னா லைட் கலராக இருந்தால் கூட ஓரளவு கவர் ஆகிடும். ஏன்னா டார்க் கலர்னும் போது அவ்வளோ சீக்கிரம் கவர் ஆகாது. அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து நார்மலாக வச்சு போடுங்க. கம்பெனி எந்த அளவுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ண சொல்லுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சு மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அது கரெக்டான லெவலில் வரும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வாட்டர் வந்து நிறையா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுனா திரும்ப வந்து அது கவர் ஆகாது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாமே ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இது வந்து நம்ம பார்டருக்காக தான் நம்ம 1 லிட்டர் வாங்கி நம்ம colour மிக்ஸ் பண்ணோம். இதில் வேறு வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. வாங்கி colour வாங்கிட்டு வாட்டர் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு நீங்கள் டபுள் லேயர் போட்டுங்க. டபுள் லேயர் போட்டிங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதனுடைய ரிசல்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து டார்க் கலர் இருந்தால் கவர் ஆக மாட்டேது, அதுக்கு என்ன பண்ணுங்கிறீங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.